கவனியுங்கள், உங்கள் மனைவி உங்களுடன் சண்டையிடுவது இல்லை என்பதற்காக நீங்கள் நிம்மதியாக பெருமூச்சு விடுகிறீர்களா என்றால், நீங்கள் ஒரு மிகப்பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நல்ல மனைவி சண்டையிடுவதை நிறுத்தும்போது அவர் உங்களை வெறுக்கவில்லை, மாறாக அவர் உங்கள் மீதான நம்பிக்கையை முழுவதுமாக நிறுத்திவிட்டார் என்று அர்த்தம். இதைவிட ஒரு கணவனுக்கு பெரிய இழப்பு வேறு எதுவும் இல்லை. நீங்கள் காயப்படுத்தியதற்கான விளைவு வெளியே தெரியாது. ரகசியமாக அவரது மனதின் ஆழத்தில் ஒரு முக்கியமான விஷயம் மெல்ல மெல்ல செத்துப்போகும். அவர் உங்கள் கூடவே இருப்பார், ஆனால் உங்களை நம்பி ஒரு வார்த்தை கூட பேச மறுப்பார். இந்த மௌனம்தான் ஒரு கணவனை தனிமையில் தள்ளும் மிகக் கொடிய தண்டனை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை நிரந்தரமாக இழப்பதற்கு முன் இந்த தவறை எப்படி சரி செய்வது? ஒரு நல்ல மனைவியை காயப்படுத்தினால் ஒரு கணவன் தன் வாழ்வில் இழக்கும் அந்த மூன்று விஷயங்கள் என்னென்ன? அதன் விலை எவ்வளவு அதிகம்? இப்போதே தெரிந்து கொள்ள முழு அறிவுரையையும் பாருங்கள். உங்கள் உறவு இடிந்து போவதற்கு முன் நீங்கள் அறிய வேண்டிய அவசர செய்தி இது.
நல்ல மனைவியின் உண்மையான மதிப்பு. ஒரு நல்ல மனைவி என்பவர் வெறுமனே வீட்டை நிர்வகிப்பவர் அல்ல. அவர் உங்கள் வாழ்க்கையின் அடித்தளம். மனைவியின் பொறுமை, அமைதி, விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை மற்றும் உங்கள் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகியவையே உங்கள் வாழ்க்கையின் அத்தனை வெற்றிகளுக்கும் பின்னணியிலுள்ள அமைதியான சக்தியாகும். அவர் ஒரு நிழல் போல உங்கள் குறைபாடுகளை தாங்கிக் கொண்டு சத்தமில்லாமல் உங்கள் வெற்றிக்காக உழைப்பவர். உங்கள் வாழ்க்கையை அவர் ஒரு ஆலமரம் போல தாங்கிக் கொண்டிருக்கிறார். இது ஒரு தியாகமல்ல, அன்பின் வெளிப்பாடு. இந்த ஆழமான மதிப்பை நாம் உணர்ந்து வாழும்போதுதான் நமது உறவு சீராக இருக்கும். இல்லையெனில் ஒரு நல்ல உறவு அமைதியாகவும் சத்தமில்லாமலும் இருக்கும் என்பதால் நாம் அதை சாதாரணமாக நினைக்கத் தொடங்கிவிடுகிறோம். ஒரு நல்ல மனைவியை காயப்படுத்துவதால் வெளிப்படையாக பெரிய சண்டைகளோ கூச்சல்களோ வராமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும், புறக்கணித்த ஒவ்வொரு தருணமும், அவர் மீது வைத்த நம்பிக்கையை உதாசீனப்படுத்திய ஒவ்வொரு செயலும் அவரது மனதின் ஆழத்தில் காயங்களாக பதிகின்றன. நடக்கும் மாற்றம் என்பது உடனடி பழிவாங்கல் அல்ல, அது உறவின் அஸ்திவாரம் இடிந்து போவது. ஒரு கண்ணாடி மெதுவாக உடைய ஆரம்பிப்பது போல அவர் உங்கள் மீது வைத்திருந்த ஆழமான நம்பிக்கை மெல்ல மெல்ல கரைகிறது. நீங்கள் அவருடன் பகிர்ந்து கொள்ளும் எதுவும் பாதுகாப்பானது என்ற உணர்வை அவர் இழக்கிறார். அவர் தனது உணர்வுகளை உங்களுடன் பகிர்வதை நிறுத்திவிடுகிறார். அவர் பேசாமல் இருப்பதால் எல்லாமே சரியாகிவிட்டது என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவர் உங்களுடன் இருந்த உணர்ச்சிப் பிணைப்பை மெல்ல துண்டிக்கத் தொடங்கிவிட்டார். உங்கள் குடும்பத்தின் மையப்புள்ளியாக இருந்த மகிழ்ச்சியும் அரவணைப்பும் வறண்டு போகின்றன. வீட்டில் அவர் இருப்பார், ஆனால் அவரது இதயம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை அவர் வேறெங்கோ தொலைத்திருப்பார்.
ஒரு நல்ல மனைவியை காயப்படுத்துவதால் கணவர் சந்திக்கும் மிகப்பெரிய இழப்பு என்பது அவரை பிரிவதல்ல, அவர் உடனிருந்தும் அவரை இழப்பதுதான். நீங்கள் அவரிடம் இழந்தது ஒரு மனைவியை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆதாயம் தரும் சக்தியை. நீங்கள் சோர்வாக தோல்வியுடன் திரும்பி வரும்போது அமைதியாக ஆறுதல் அளிக்கும் தோளை இழக்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் அவளுக்கு கொடுத்த காயத்தின் வலி அவருக்கு அந்த இடத்தில் மௌனத்தை மட்டுமே தருகிறது. உங்களுடன் சண்டையிடும்போதிருந்ததை விட அவர் மௌனமாக இருக்கும்போதுதான் உங்கள் மனசாட்சி உங்களை அதிகமாக காயப்படுத்தும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தாலும் அந்த மகிழ்ச்சியை உண்மையிலே கொண்டாடத் துணையில்லை என்ற வெற்றிடம் உருவாகுகிறது. எல்லாமும் இருந்தும் நீங்கள் தனிமையாக உணர்வீர்கள். ஏனெனில் குடும்ப உறவில் உங்களை முழுமையாக புரிந்து கொண்ட அந்த ஒற்றை ஆன்மாவை நீங்கள் தற்காலிகமாக இழந்துவிட்டீர்கள். இறுதி அறிவுரை. ஒரு நல்ல உறவு ஒரு அரிய பரிசு. அதை திறந்த கண்களால் பார்த்து வார்த்தைகளாலும் செயல்பாடுகளாலும் எவ்வொரு நாளும் நன்றி சொல்லுங்கள். அவர் உதாசீனப்படுத்தப்பட்டால் அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். ஆனால் அவர் உங்களுக்கு அளிக்கும் அமைதியையும் அன்பையும் மனத்தெளிவையும் நிச்சயமாக விலக்கிக் கொள்வார். உறவை மீண்டும் கட்டமைக்க காயம் கொடுத்த அதே கைகளால் அன்பையும் மன்னிப்பையும் மரியாதையையும் திரும்பக் கொடுங்கள். இதுவே உங்கள் வாழ்க்கையை மீண்டும் ஒளிரச் செய்யும் ஒரே வழி. என்னுடைய அறிவுரைய நான் சொல்றேன். கூட இருக்கும்போதே அவருடைய உணர்வுகளையும் அவருடைய அன்பையும் புரிந்து நடந்துங்க. அவங்க நம்ம கூட இல்லாதப்போ உங்களால அதை ஏத்துக்கவே முடியாது. அப்போ ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. இவர்தானே நம்ம கூட தானே இருக்க போறாங்க, எங்க போயிட போறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் மட்டும் வச்சுக்காதீங்க. நம்மளே நம்பி இருக்கிறவங்க, நம்மளையே நம்பி வந்தவங்கள கண்டிப்பா உங்களுடைய உணர்வுகளுக்கும் அவர்களுடைய அன்புக்கும் கண்டிப்பாக மதிப்பு கொடுக்கணும். அப்படி நீங்க மதிப்பு கொடுக்க தவறிவிட்டா கண்டிப்பா உங்களுடைய மௌனம் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்படுத்தி தனிமையில் தள்ளும். இத ஒரு அறிவுரையாக எடுத்துக்கோங்க. அடுத்த கட்டத்துல நீங்க இந்த தவறு செய்யாமல் மனைவியை அன்பால் பார்த்துக்கோங்க. இது மனைவிக்கு மட்டும் சொல்லல, மனைவியும் கணவரை புரிந்து நடத்தணும். அவருடைய வேலை, அவருடைய கஷ்டத்தை புரிந்து நடத்தும்போது கணவருக்கும் மனைவி மீது அன்பு அதிகரிக்கும். கணவரும் புரிந்து கொள்ளுங்கள், மனைவியும் புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும். இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அது நம் மனதுக்கு புடிச்சவங்களோட நல்லபடியா வாழ்ந்துட்டு போகணும். இது கணவரும் சரி மனைவியும் சரி வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொண்டு வாங்க. இந்த அறிவுரையை நிறைய பேர் மனைவியும் சரி கணவரும் சரி புரிந்து நடந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் சொன்னது கரெக்ட்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.